உடனடியாக வெளியேறுங்கள் என்று சொல்லி 5 மாவட்ட மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 5 மாவட்டங்களையும் வந்து மண் சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் இது சிவப்பு எச்சரிக்கையாகவும் விடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சிவப்பு எச்சரிக்கை என்றது அதிகூடிய ஆபத்தை குறிக்கின்ற ஒரு எச்சரிக்கை. எனவே இந்த 5 மாவட்டங்களும் எதென்று பார்க்க போகிறோம். இதற்கு முதல் போட்டிருந்த காணொலியில் நீங்கள் கேட்டிருந்த நீங்கள் சிவப்பு எச்சரிக்கை என்று சொன்னால் என்ன, ஒரு பகுதியில் வந்து சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்படுது என்று சொன்னால் அந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் வந்து என்ன செய்யணும் என்று சொல்லி கேட்டிருந்த நீங்கள். அது ஒரு நியாயமான கேள்வி. அதுக்கு வந்து இங்கே பதில் சொல்லப்பட்டிருக்கிறது என்னென்னு சொன்னால், தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அவர்கள் தான் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். இந்த 5 மாவட்டங்களுக்கும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டால் அந்தந்த பகுதிகளில் வாழ்கிற மக்கள் என்ன செய்யணும் என்று சொன்னால் அந்த இடத்தை விட்டு வெளியேறணும் என்றதுதான் சிவப்பு எச்சரிக்கை. அதி உச்ச எச்சரிக்கை, அந்த இடத்தை விட்டு வெளியேறணும் என்றதுதான். அதைத்தான் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வந்து சொல்லியிருக்கிறது. உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டி மாவட்டத்தில் இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குற இந்த இடங்கள், இந்த பிரதேசங்கள் வந்து இந்த எச்சரிக்கைக்குள்ள வருது. கண்டி மாவட்டம் முழுமையும் இதுக்குள்ள வரையில, ஆனால் குறிப்பிட்ட இந்த பிரதேசங்கள் வந்து இதுக்குள்ள வருது. எனவே இந்த பகுதிகளில் வசிக்கிற மக்கள் வந்து உடனடியாக அங்கிருந்து வெளியேறணும்ன்றதுதான். இது கண்டி மாவட்டம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் கேகாலை மாவட்டத்தினுடைய பகுதிகள் இப்போ நீங்கள் பார்க்குறது. இந்த பகுதிகளில் வசிக்கிற மக்களுக்கும் கடுமையான ஆபத்துக்கள் ஏற்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல குருநாகல் மாவட்டத்தினுடைய பகுதிகள் இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த பகுதிகள் வந்து. அதே போல அடுத்ததாக மாத்தளை மாவட்டம். நான் வந்து வேகமாக சொல்லிக் கொண்டு போறபடியால நீங்கள் இந்த காணொலியை வந்து நிறுத்தி நிறுத்தி பார்க்கலாம் இந்த எந்தெந்த பகுதிகள் என்று சொல்லி. இது மாத்தளை மாவட்டம். அதே போல நுவரெலியா மாவட்டத்தினுடைய சில பகுதிகள் இப்போ காட்டப்பட்டிருக்கிறது. இந்த பகுதிகளுக்கு வந்து சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இங்கே என்ன நடக்கும் என்று சொன்னால், முதலாவது வந்து மண் சரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏனென்று சொன்னால் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி இந்தந்த பகுதிகளில் வந்து பதிவாகி இருக்காம். எனவே 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை என்றால் அது பெரிய மழை தானே. அதனால வந்து இந்த மண் சரிவு ஏற்படும் என்று சொல்லி, அப்போ முதலாவது வந்து மண் சரிவு, மண் வந்து அப்படியே சரிஞ்சு கீழே கொட்டுன்றது மண் சரிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து மண்கள் வந்து இடிஞ்சு இடிஞ்சு விழுகிறது, ஒரு பகுதி பகுதியாக கட்டி கட்டியாக வந்து இடிஞ்சு இடிஞ்சு விழுகிறது, அது நடக்குமாம். மற்றது வந்து பாறைகள் உருண்டு விழுறதுக்கான ஆபத்துகள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதில் ஒரு காணொலி ஒன்று போறேன்னு பாருங்க. இந்த காணொலியில் இந்த பெரிய பாறை வந்து விழுந்து போய் கிடக்குன்னு சொல்லி, இது வந்து ரோட்டில் விழுந்து கிடக்குது. இதை பிடிச்சி தள்ளி கொண்டே வெளியேற்றணும் என. இதே மாதிரி பெரிய பெரிய பாறைகள் வந்து வந்து விளைக்குள்ள எவ்வளோ ஆபத்து சொல்லுங்க ஆபம். இப்படித்தான் பெரிய பெரிய பாறைகளாக வந்து விழுந்து கடந்த 6-7 நாட்களாக நிறைய பேர் வந்து உயிரிழக்க வேண்டி வந்ததுக்கு காரணமே இதுதான். எனவே இப்படியான பாறைகள் வந்து விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில இடங்களில் வந்து மண் வந்து அப்படியே நிலத்துக்குள்ள இறங்குமாம். இப்போ ஒரு வீடு, ஒரு பெரிய பகுதி இருக்குன்னு வைங்கவன், பள்ளிக்கூடமோ அல்லது அலுவலகமோ ஏதோ இருக்குன்னு வைங்கவன், அந்த பகுதி வந்து அப்படியே மண்ணுக்குள்ள இறங்கினா யோசிச்சு பாருங்க நிலைமையை. எனவே அதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த 5 மாவட்டங்களில் தெரிவு செய்யப்பட்ட இந்த பகுதிகளில், மாவட்டம் முழுமைக்கும் இல்லை, இந்த குறிப்பிடப்பட்ட பகுதிகளில் வந்து சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிவப்பு எச்சரிக்கை இன்றைக்கு 5ஆம் திகதி பின்னேரம் 4 மணியிலிருந்து நாளைக்கு 6ஆம் திகதி பின்னேரம் 4 மணி வரைக்கும், அப்ப 24 மணி நேரத்துக்கு இது செல்லுபடியாகும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
எனவே இந்தந்த பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள் அந்த பகுதிகளை விட்டு வெளியேறவும் என்று சொல்லி இப்பொழுது அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் கடுமையான மழைப்பொழிவுக்கான இன்னும் ஒரு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மழை வீழ்ச்சி வந்து 3 நாட்களுக்கு இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. டிசம்பர் மாதம் 9ஆம் திகதி, 10ஆம் திகதி, 11ஆம் திகதி இந்த 3 நாட்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுமையான மழை வீழ்ச்சி இருக்கும் என்று சொல்லி, ஏனென்று சொன்னால் வடகீழ் பருவக்காற்றினுடைய தாக்கம் காரணமாக இந்த மழை வீழ்ச்சி இருக்கும் என்று சொல்லி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார் வளிமண்டலவியல் திணைக்களம் இருக்குத்தானே, அதனுடைய பணிப்பாளர் அத்துல கருணா நாயக்க அவர்தான் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். டிசம்பர் மாதம் 9ஆம் திகதி, 10ஆம் திகதி, 11ஆம் திகதி இந்த 3 நாட்களும் வந்து கடுமையான மழைப்பொழிவு இருக்கும் என்று சொல்லி, அதே நேரம் கடல் கொந்தளிப்பு இருக்கும் என்று சொல்லியும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே கடல் தொழிலுக்கு போகின்ற கடற்தொழிலாளர்கள் மிகுந்த அவதானமாக இருக்கும்படி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கடல் கொந்தளிப்புக்கான வாய்ப்புகள் இருக்கு என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலநிலை எச்சரிக்கையை வந்து நாங்கள் அவ்வளோ சீரியஸாக எடுக்கிறதில்ல. சும்மா இப்படி தான் மழை பெய்யும் என்று சொல்லிடுவோம், ஆனால் மழை பெய்யாது, இடி மின்னல் எல்லாம் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படும். ரேடியோல எல்லாம் முந்தி சொல்கிறது தானே, மழை பெய்யக்கூடும், இடி இடிக்கக்கூடும் என்று சொல்லி போட்டு கேட்டுப்பட்டு தாங்க பேசாம விடுறது. ஏன்னு சொன்னால் அது நெடுகத்தானே சொல்லிடும் என்று சொல்லி. ஆனால் இப்போ நாட்டில் நடந்திருக்கிற நிலைமையை பார்க்கும்போது நாங்கள் வந்து இதை வந்து அவ்வளோ இலகுவாக எடுக்க முடியாது. எல்லா எச்சரிக்கையும் வந்து நாங்கள் கேட்டு வச்சிருக்கணும், எதையுமே வந்து புறந்தள்ளக்கூடாது. அதே வேளையில் அவதானமாக இருக்கிறதும் நல்லது. நாட்டில் ஏற்பட்டிருந்த பேரிடர் காரணமாக மலையக பகுதிகளில் 12 ட்ரெயின் பெட்டிகள் வந்து சிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது 12 பெட்டிகள் இல்லை, பெட்டிகளை கொண்ட 12 ட்ரெயின்கள் வந்து நிலத்துக்குள்ளேயும் மற்றது பாறைகளுக்குள்ளேயும் அல்லது ரயில்வே தண்டவாளங்களுக்குள்ளேயும் வந்து சிக்கப்பட்டு போயிருக்குது. இப்போ வந்து அந்த ட்ரெயின்களை வந்து மீட்டெடுக்கிற பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. ஏன்னு சொன்னால் ட்ரெயின் பெட்டிகளுக்கு மேலே வந்து மண் விழுந்திருக்கும், மண் சரிவு ஏற்பட்டு அதுக்குள்ளே சிக்கி இருக்கும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் காரணமாக 12 ட்ரெயின்கள் வந்து சிக்கப்பட்டு போயிருக்காம். எனவே எல்லா ட்ரெயின்களையும் வந்து மீட்டெடுத்து நீ அதை கழுவி துடைச்சு அதில் பழுது பார்த்து தான் பிறகு சேவையில் ஈடுபடுத்த முடியும். எந்தெந்த பகுதிகள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ரம்புக்கனை, பொகவந்தலாவை, அதே போல் குருநாகலை, மற்றது கணேவத்தை, இந்த மாதிரியான பகுதிகளில் வந்து 12 ட்ரெயின்கள் வந்து சிக்கப்பட்டிருப்பதாக போக்குவரத்து அமைச்சு அறிவித்துள்ளது. இலங்கையில் இருக்கின்ற எதிர்க்கட்சிகள் முட்டாள்தனமாக செயல்படுகிறார்கள் என்று சொல்லி கடுமையாக சாடியிருக்கின்றார் முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா. ஏன் அதை சொல்லியிருக்காருன்னு சொன்னால், இப்போ எதிர்க்கட்சிகள் என்ன சொல்லி கொண்டிருக்கணும்னு சொன்னால், அரசாங்கத்துக்கு எதிராக வழக்கு போட போயினமாம். ஏன் வழக்கு போட போயினோம்னு சொன்னால், அரசாங்கம் வந்து அந்த வானிலை எச்சரிக்கையை வந்து கவனிக்காமல் விட்டுட்டுது, மக்கள் சாகிறதுக்கு அரசாங்கம் தான் காரணம் என்று சொல்லி அரசாங்கத்துக்கு எதிராக வழக்கு போட போகிறோம் என்று சொல்லி. இப்போ எதிர்க்கட்சிகள் இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த ஒரு வருஷமாக என்ன செய்யணும் என்று சொல்லி அவைக்கே தெரியாது. ஏதோ ஏதோலாம் செய்து கொண்டிருக்கணும், எது எதுக்கோலாம் முயற்சி செய்யணும். அப்புறம் பார்த்தா நுகேகொடையில் ஊர்வலம் போயினோம், ஒன்றுமே வந்து வேலைக்கு ஆகுதில்லை, ஒன்றுமே வந்து பிரயோசனம் இல்லாமல் போகுது.
இப்போ வந்து அரசாங்கத்துக்கு எதிராக வழக்கு போட போயினுமாம் என்று சொல்லி அப்போ சரத் பொன்சேகா அறம்புறமாக பேசி வச்சுக்கிறேன்னு சொன்னால் அதில் ஒரு பிரியோசனமும் இல்லை. எந்த அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும், அனுர அரசாங்கம் இல்லை, எந்த அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பெரிய இடர்பாடு வரையக்குள்ள, பேரிடர் வரையக்குள்ள ஒன்றுமே செய்ய முடியாது. இது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நியதி. எனவே வந்து வழக்கு போடுறது வந்து முட்டாள்தனம் என்று சொல்லி பேசியிருக்கிறார். யார் ஆட்சியில் இருந்தாலும் இதை தடுத்திருக்கவே முடியாதுன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பு நடந்து இருக்குது. பெரும்பாலும் இந்த காணொலியை நீங்கள் பார்க்கக்குள்ள வந்து அந்த வாக்கெடுப்பு நிறைவேற்றப்பட்ட செய்தி வந்து வெளியாகி இருக்கும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தற்சமயம் இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யும் போது அவர் உரையாற்றி கொண்டிருக்கிறார். அவருடைய உரையில வந்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் அடுத்த காணொலியில வந்து விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். எனவே இன்றைக்கும் கூட பாராளுமன்றத்தில் வந்து எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொந்தளிச்சதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. சும்மா சும்மா கொந்தளிச்சு ஒரு பிரியோசனமும் இல்லையேன, ஆகக்கூடிய வேலைகளை மட்டும்தான் பார்க்கணும், எது நடக்கணுமோ அதுதான் நடக்கும். எனவே இலங்கையில வந்து ஏற்கனவே எதிர்க்கட்சிகள் பலவீனமாக இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ வந்து முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகான்னு சொல்லியிருக்கார், எதிர்க்கட்சிகள் வந்து முட்டாள்தனமாக செயல்படுகிறார்கள் என்று சொல்லி. இலங்கையில் மீட்பு பணிகளில் ஈடுபடுவதற்காக இந்தியாவிலிருந்து வந்த NDRF படையினர், அதாவது இந்திய தேசிய இடர் மீட்பு குழுவினர் வந்து இன்று நாடு திரும்பியிருக்கிறார்கள் தங்களுடைய பணிகளை முடித்துக்கொண்டு. உங்களுக்கு தெரியும், இலங்கையில் வந்து ஒரு ஆபத்து வந்த உடனேயே முதல் ஆளா ஓடி வந்து உதவி செய்தது இந்தியா தான். ஆபரேஷன் சாகர் பந்து என்ற பேரில் வந்து இந்தியா வந்து ஏராளமான உதவிகளை இன்னமும் செய்து கொண்டே இருக்குது. இன்றைக்கும் கூட இந்தியாவிலிருந்து உதவி பொருட்கள் வந்து கொண்டு தான் இருக்குது. அதில் வந்து மிக முக்கியமாக ஈடுபட்டது தான் இந்த NDRF குழுவினர். அவர்கள் தங்களுடைய கடமைகளை முடித்துக்கொண்டு, அதாவது ஆபரேஷன் சாகர் பந்து என்ற பேரில், சாகர் பந்து என்று சொன்னால் கடல் தாண்டிய உறவு, கடல் தாண்டிய நட்பு, கடல் நட்பு, கடல் நண்பன், இந்த மாதிரி நிறைய அர்த்தங்கள் இருக்குது சாகர் பந்து. எனவே அந்த ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த இந்த படையினர் இன்று தாயகம் திரும்பியிருக்கின்றார்கள், இந்தியாவுக்கு திரும்பியிருக்கின்றார்கள். இவர்களுக்கு இலங்கை மக்கள் சார்பாக எல்லோருமே வந்து அரசாங்கத்தில் இருந்து, நிறுவனங்கள்ல இருந்து, மக்கள்ல இருந்து எல்லாருமே வந்து நன்றி சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த இடர்காலத்தில் இந்த படையினருடைய சேவை வந்து மிக அளப்பெரியதாக இருந்தது. எத்தனையோ பேருடைய உயிரை வந்து அவர்கள் காப்பாற்றியிருக்கின்றார்கள். அதே வேளையில் இரவு பகல் பார்க்காமல் பல மீட்பு பணிகளில் இந்த படையினர் ஈடுபட்டிருந்தார்கள். இன்று அவர்கள் தங்களுடைய நடவடிக்கைகள் அனைத்தையும் முடித்துக்கொண்டு இந்தியாவுக்கு சென்றிருக்கின்றார்கள். எனவே நாங்களும் எங்களுடைய நன்றிகளை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்வோம். அடுத்ததாக இரண்டு சிறப்பு காணொளிகள் பார்ப்போம். அதில் முதலாவது இந்த காணொளி. உங்களுக்கு தெரியும், துபாயிலிருந்து ஏராளமான வாகனங்கள் கொண்டு வரப்பட்டிருந்தன. இந்த பேரிடர் காலத்தில் பணியாற்றக்கூடிய சிறப்பு வாகனங்கள். அந்த வாகனங்கள் வந்து பல இடங்களுக்கு போய்க்கொண்டிருக்குது. நாட்டினுடைய பல பகுதிகளுக்கு வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்தந்த பகுதிகளில் வந்து மீட்பு நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு. எனவே அந்த வாகனங்களை தான் இப்போ நீங்கள் காணொளிகளில் பார்க்குறீங்க.
அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்க்குற இந்த காணொளி பாருங்க, இந்த வீடு வந்து எப்படி சேறும் சகதியுமா எவ்வளவு களி மண்ணை அள்ளி கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே போட்டுக்கன்னு சொல்லி. எனவே இந்த வீடுகளை வந்து சுத்தம் செய்து வளமைக்கு கொண்டு வரத்துக்கு, இயல்பு நிலைமைக்கு திரும்புறதுக்கே வந்து அதே ஒரு பெரிய கஷ்டமான காரியம். என்னென்னு சொன்னால் இப்போ சில பேருக்கு வந்து அறவே வீடு இல்லை, அதெல்லாம் முற்று முழுதாக வந்து இடிஞ்சு போயிட்டுது. இன்னும் சில வீடுகள் வந்து பகுதி பகுதியெல்லாம் இடிஞ்சிட்டுது, அது தனி கணக்கு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு ஓகே இருக்குது, ஆனால் வீட்டுக்குள்ளே வந்து இவ்வளவு சேறும் சகதியுமா இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து சுத்தப்படுத்தி முடிக்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய பணியாக இருக்குது. இப்போ தான் நிறைய காணொளிகள் வந்து அந்தந்த பகுதிகளிலிருந்து வந்து கொண்டிருக்குது. ஏன்னு சொன்னால் மக்களுடைய வாழ்க்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இயல்பு நிலை நோக்கி திரும்பி கொண்டிருக்கிறபடியால். எனவே மிக விரைவில் எல்லாமே வழமைக்கு திரும்பும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் 351 பேர் இன்னமுமே வந்து காணாமல் போயிருக்கின்றார்கள். அவர்களுடைய கதி என்ன என்பது இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான கேள்விக்குறி. எனவே மேலதிக விவரங்களுக்காக காத்திருப்போம். அதே வேளையில் இந்த காணொளியில் சொல்லப்பட்ட வானிலை எச்சரிக்கை சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட பகுதிகளில் வாழ்கின்ற அனைத்து மக்களும் வந்து எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.